துலா தட்டில் உன்னை வைத்து நிதர் செய்யும் பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ உயிரே. தனநான தனநானா நனநான. முந்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா ஏக்கத்தில் நான் தேய்வதா இப்போது என்னோடு வந்தால் என்ன ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன இப்போது என்னோடு வந்தால் என்ன ஊர் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ நாட்களும் வீணானதே. வானத்தில் நீ வெண்ணிலா ஏக்கத்தில் நான் தேய்வதா தன்னானா. Just for fun, yeah. This is not uh, நான் யாரையும் நினைச்சுக்கொண்டு பாடவும் இல்லை. இந்த சும்மா பராக்குக்கு முஷ்பாத்திக்கு, உண்மையிலே முஷ்பாத்திக்கு தான் பாடினதா. நான் இவ்வளவு நேரமா தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சொல்லி எங்களை கூட்டி கொண்டு வைத்து கொண்டு இருந்துச்சு. பார்த்தா நாங்க பிளானிங் பண்ணினதுல ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் இருந்தேன். இப்ப பார்த்தா seven kilometre seven point nine kilometres இருந்துச்சு. யா, எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. இன்னும் போகணும் நாங்க. ஏன்னா இன்றைக்கு ஷூ நான் பயணம்.
போய்கிட்டே இருக்கோம் நாங்க.
இன்றைக்கு வெயில் அதிகமான வெயில், அப்பவும் கொஞ்சம் ஷூனா முஷ்பாத்தியா தான் வந்தது. எப்படி பாட்டு?